Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி விஜய் ஆண்டனியோட இருபத்தைந்தாவது படம் சக்தி திருமகன், அந்த படம் வந்து இன்றைக்கி வெளியாகி இருக்குது. அருண் பிரபு இயக்கத்தில் Vijay Antony இசையில் வெளியாகி இருக்கிற இந்த படம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலிருந்து ஆரம்பித்து இன்றைய காலகட்டம் வரையிலான ஒரு ட்ராவல் மாதிரி அந்த படம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு இங்கே சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கங்கள் வந்து மிக முனைப்போடு அந்த களத்தில் வந்து இயங்கி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தொடங்குகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கார்ப்பரேட் அந்த மாஃபியான்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்கள் எப்படி வந்து இந்த அரசாங்கங்களை அவர்கள் த தங்களுடைய பிடியில் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுற விதமாக வந்து இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, கதை அப்படின்ட்டு நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறதில்ல. ஆனால் பல இந்த தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, பொதுவாகவே சினிமாவில் வந்து அமைப்புக்கு எதிரான ஒரு போராட்டம், போராட்டம்னு சொல்ல முடியாது, ஒற்றை நபராக ஒரு அமைப்பையே எதிர்த்து நிற்கிறது அல்லது அதை தலைகீழ மாற்றுறது அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது. நீங்கள் அது வந்து நீங்கள் இப்போ சிவாஜி படம் அதை பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஸ்கிரிப்டோட அந்த தன்மை உங்களுக்கு புரியும். அல்லது ஜென்டில்மேன் அந்த படம், இதெல்லாம் எப்படின்னா ஒற்றை நாயகன் மட்டுமே ஒரு அரசியல் அமைப்புக்கு, அரசியல் அமைப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு அரசாங்கம், அரசாங்கத்தில் அரசாங்கத்தினுடைய தயவில் வாழ்கிற அந்த நிழல் மாஃபியாக்கள், அந்த ஒரு உலகம், இவர்களை எதிர்த்து போராடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட். இது வந்து தொடர்ச்சியாக பல படங்களில் பயன்படுத்துகிறாங்க. சில படங்கள் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக வருது, அது பல படங்களில் வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுது. இப்போ இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாங்கங்கள், அவங்க பதவிக்கு வரும்போது நான் மக்களுக்கு நல்லது பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வராங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் தெரியுது இவர்களால் தனித்து இயங்கவே முடியாது, சுதந்திரமாக இயங்கவே முடியாது. அவர்களை வந்து இயக்குவதற்கென்றே வேற ஒரு அமைப்பு இருக்குது. அதுதான் வந்து அந்த கார்ப்பரேட் கார்ப்பரேட்டுகளுடைய கூட்டம். ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய அரசாங்கத்தையே தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க ஒரு இருபது இருபத்தைந்து பேர் கொண்ட அந்த சிறிய கும்பல். ஆனால் அந்த நாட்டினுடைய பெரும் வளங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் அவங்க வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கூட்டம் தான் எல்லாவற்றையுமே தீர்மானிக்கும். யார் ஆட்சிக்கு வரணும், யார் அந்த பதவியில் உட்காரணும், யாருக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கணுன்றது உள்பட எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது யாருன்னா இந்த நிழல் உலக மாஃபியாக்கள் தான்.
ஆனால் அவங்க வந்து இந்த நாட்டினுடைய மொத்த சொத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. முழுக்க வந்து அவர்களுடைய அவர்கள் பயன்பாட்டுக்கு போகத்தான் மீதி அப்படின்னு இருக்கும். அவர்களுக்கு இந்த பொதுமக்கள் அப்படிங்கிறவங்க ஒரு பொருட்டாகவே தெரிய மாட்டாங்க. அதுவும் சாமானியர்கள், ஏழைகள், இவங்கெல்லாம் வந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிற மனநிலை தான் அவங்களுக்கெல்லாம். பிச்சைக்காரங்க எதுக்கு இருக்காங்க, அவனை சுட்டு கொல்லு, தேவையில்லை, அவங்க இந்த நாட்டுக்கே தேவையில்லாதவங்க. பிச்சைக்காரனுக்கு எதுக்குடா சோறு குழம்பெல்லாம், அவன் அந்த ருசி தெரிஞ்சு என்ன ஆக போகுது, அவனை வந்து காலி பண்ணு அப்படின்ற மனநிலை தான் அந்த மாஃபியாக்களுக்கு. அப்படிப்பட்ட ஒருவரை எதிர்த்து இந்த படத்தினுடைய நாயகன் போரிட்டு வென்றானா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய மையக்கரு. அதுக்கு மேலே நீங்கள் படம் போய் பார்த்து அந்த கதையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. விஜய் ஆண்டனிக்கு வந்து இது இருபத்தைந்தாவது படம். அவர் தனக்கான பாத்திரங்களை வந்து பார்த்து பார்த்து அவர் தேர்வு செய்கிறார். அதில் ரொம்ப கவனமாக இருக்கார். தன்னை முன்னிலைப்படுத்தணும், தன்னை மையப்படுத்திய கதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். காரணம், அவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, இசையமைப்பாளர், கூடவே வந்து இப்போ இயக்குனராகவும் மாறி இருக்கார். அதனால் வந்து அவர் மிகுந்த கவனம் எடுத்து அந்த ரோலை வந்து அவர் பண்ணியிருக்கார். எங்கே எந்த அளவுக்கு பண்ணணும், எங்கே அண்டர் ப்ளே பண்ணணும், இதை வந்து ரொம்ப கச்சிதமாக பண்ணியிருக்கார். அதே போல் இந்த படத்தினுடைய முக்கியமான பாத்திரம் வந்து அந்த வில்லன் அபயங்கர் அப்படிங்கிற ஒரு பாத்திரம். அதில் பழைய, அதாவது காதல் ஓவியம் அப்படின்னு ஒரு படம் வந்தது பாரதி ராஜா இயக்கத்தில். இந்த படம் பார்த்த அத்தனை பேரும் இப்போ வரைக்கும் கேட்குறது, இந்த ஹீரோ எங்கே போனார், எங்கே காணாமல் போனார் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. அந்த ஹீரோ பல ஆண்டுகள் கழித்து வில்லனாக வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. மிகுந்த பவர்ஃபுல்லான ஒரு ரோல் அது. மிரட்டியிருக்காருன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வில்லனிசம் அது. எப்படி வந்து ஒரு நிழல் உலக ஒரு கோட் ஒரு தாதான்னு சொல்ல முடியாது, ஆனால் தாதாவை விட மோசமான செயல்களை எல்லாம் செய்வாங்க பெருமுதலாளி அப்படிங்கிற போர்வையில். அப்படிப்பட்ட ஒரு பெருமுதலாளி எப்படி வந்து இந்த நாட்டினுடைய அத்தனை பவர் அதிகார மையங்களையும் கட்டு கட்டு தன்னுடைய அந்த கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு மெல்ல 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 அரசாங்கத்தினுடைய தலைமை பதவி பிரசிடெண்ட் அப்படிங்கிற அந்த பதவியில் போய் உட்கார்றதுக்கு அதை எப்படி பயன்படுத்துகிறார் அப்படிங்கிற அந்த காட்சிகளெல்லாம் வந்து பார்க்கவே வந்து நமக்கு இது இது உண்மையிலே வந்து இதெல்லாம் நடக்குது தான், நடக்காமலாம் ஒன்றும் இல்லை. பட்டு எப்படி அப்போ சாமானிய மக்கள் வந்து நம்ம இந்த அரசாங்கத்தை நம்ம பார்க்குற பார்வை வேறையாக இருக்குது, ஆனால் உள்ளே நடக்கிறதெல்லாம் வேறையாக இருக்கே அப்படிங்கிற அந்த உணர்வை ஏற்படுத்துது. இந்த படத்தில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய பாத்திரம் வந்து எதுன்னா சந்திரசேகர், வாகை சந்திரசேகருடைய பாத்திரம். பார்க்க வந்து வாழும் பெரியார் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு தோற்றம். அந்த குரலும் கிட்டத்தட்ட வந்து வேலு பிரபாகரன் குரல் மாதிரி. ஏன்னா பெரியாருடைய பல பேச்சுக்களை வேலு பிரபாகரன் ஆடியோவாக பேசி தான் நம்மெல்லாம் கேட்டிருக்கோம். அதனால் அதை பார்க்கும்போது வந்து வேலு பிரபாகரனே வந்துட்டாரோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அவர் தன்னுடைய அந்த குரலில் பத்து நிமிடம் வந்து நம்முடைய வரலாறை, நம்முடைய திராவிட இயக்க வரலாறை, சுயமரியாதை வரலாறை வந்து ஒரு பத்து நிமிஷம் நமக்கு அப்படியே கண்ணெதிரில் ஓட்டி காட்டுற மாதிரி இருந்தது. அவர் அவருடைய பேச்சு, அந்த நேரேஷன்.
அந்த மனித இனம் வந்து எப்படி எவால்யூஷன் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் சொல்கிற விதம். அதே போல் இந்த ஜாதி வித்தியாசம், ஏழை பணக்காரன், அந்த ஏற்றத்தாழ்வு, சுயமரியாதை, இது அத்தனையும் அந்த பத்து நிமிஷத்தில் வாகை சந்திரசேகர் குரலில் கேட்குறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் அந்த வாகை சந்திரசேகரால் வளர்க்கப்படுறவர் தான் இவர் Vijay Antony படத்தில் யாரும் இல்லாத அனாதை தான். ஆனால் வந்து இந்த சுயமரியாதைக்காரர் சந்திரசேகர் வந்து அவருக்கு ஒவ்வொரு நாளும் அந்த கதைகளை சொல்லி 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 தான் வளர்க்குறார். நமது வரலாறை சொல்லி தான் அவர் வளர்க்குறார். அதனுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா Vijay Antony பெரிய ஒரு அவர் ஒரு பெரிய சக்தியை ஒரு இந்த அபயங்கரங்கிற இவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான வில்லனையை வீழ்த்துற அளவுக்கு வருகிற அந்த காலகட்டத்தில் அவர் சொல்லுவார், அந்த கிழவன் என் கையில் ஒரு தடியை கொடுத்துட்டு போனான், இந்த தடி ஊன்றி நடப்பதற்கு மட்டும் இல்லை, தேவைப்பட்ட திருப்பி அடிக்கவும் தான் அப்படின்னு சொல்கிற அந்த காட்சியில் வந்து நம்ம அந்த இன உணர்வை வந்து ரொம்ப அழகாக சரியான இடத்துல ப்ளேஸ் பண்ண மாதிரி நான் பார்த்தேன். பொதுவாக இந்த இப்போ பெரியார், அண்ணா, அம்பேத்கர் இந்த மாதிரி நமது ஒப்பற்ற தலைவர்களை எல்லாம் வந்து நினச்சி பார்க்க கூட வந்து நேரமில்லாத அல்லது தயங்குற ஒரு கூட்டம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது, அதிகமாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த சுயமரியாதை, மூடநம்பிக்கை ஒழிப்பு, அதே போல் திராவிட இயக்க சிந்தனை, இதையெல்லாம் வந்து படங்களில் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். நான் ஒரு மெய்யழகன் ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து பெருசாக பிரச்சாரமெல்லாம் கிடையாது. அது வந்து மனிதர்களுக்கு இடையிலான அந்த உணர்வுபூர்வமான போராட்டத்தை சொன்ன ஒரு படம் தான். எந்த இடத்துலையுமே வந்து பிரச்சார நெடி இல்லாமல் ஒரு சுயமரியாதை மற்றும் திராவிட சிந்தனையை அதை வச்சுருப்பார் டைரக்டர். அந்த கார்த்தியோட வீட்டை காட்டுவாங்க. உள்ள வீட்டுக்குள்ளே நுழைவார் அரவிந்த் சாமி. நேராக கண்ணில் படுற படம் இந்த பக்கம் தந்தை பெரியார், பக்கத்திலே முருகர் படம் இருக்கும். தமிழர்கள் யார், தமிழருடைய இயல்பு என்ன அப்படின்னு காட்டுறதுக்கு மிகச்சிறந்த ஒரு காட்சியாக அதை வந்து நான் பார்க்குறேன். அந்த மாதிரி வந்து நம்முடைய அந்த இன உணர்வை ரொம்ப அழகாக இந்த படத்தில் வந்து காட்சிப்படுத்தியிருக்கார் இயக்குனர். அந்த வகையில் வந்து அவர் ஸ்கிரிப்ட் எழுதின விதம் வந்து இதை வந்து வலிந்து திணிக்கிற மாதிரி பண்ணாமல் ரொம்ப இயல்பாக பண்ண மாதிரி தான் இருந்தது. இந்த படத்தில் குறைகள் இல்லையா அப்படின்னா குறைகள் நிறைய இருக்குது. குறிப்பாக அந்த முதல் பாதியில் பல காட்சிகள் வந்து ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு பல பேருக்கு அது புரிஞ்சிருக்குமான்னு தெரில. அதே போல் இரண்டாம் பாதி ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதை கொஞ்சம் வந்து அவங்க குறைச்சிருக்கலாம். அதே போல் அந்த கிளைமேக்ஸ் காட்சி நிறைய பேர் வந்து அந்த ஒரு ஒற்றை மனிதன் எப்படிரா இவ்வளோ பெரிய கவர்மெண்ட்டு, இவ்வளோ பெரிய கமாண்டோ ஃபோர்ஸு, இராணுவம், இவங்களெல்லாம் எதிர்த்து எப்படி அவன் தனி மனிதன் இவ்வளோ வேலை செய்வான் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து சிலர் வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ஸ்கிரிப்டோட சக்ஸஸ் என்னென்னா, இந்த மாதிரி படங்களில் அந்த படத்தினுடைய நாயகன் தொடர்ச்சியாக வந்து துன்பப்படுவான், தொடர்ச்சியாக அவனுக்கு சோதனை வரும். எப்படா அந்த சோதனையிலேருந்து அவன் வெளி வருவான் அப்படின்னு பார்க்குற ரசிகர்கள் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே அட போதுண்டா, விடுறா அவனை, சீக்கிரமாக வாடா, அடிடா இவங்களை அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு குரல் கேட்கும்ல. அந்த குரல் கேட்க ஆரம்பிக்கும் போது அவன் திரையில் அடித்தான்னா இவன் வந்து இவன் இவன் வந்து திருப்தி ஆகிடுவான் படம் பார்க்குறவன். இந்த படத்தில் அந்த மாதிரியான ஒரு காட்சி தான் வந்து அந்த கிளைமேக்ஸ் காட்சி. அதை அப்படி எடுத்துக்கிட்டு வந்து நம்ம இந்த படத்தை ஒரு பாசிட்டிவான முடிவாக இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் Sakthi Tirumagan Vijay ஆண்டனியை பொறுத்த வரைக்கும் இது கமர்ஷியலாக வந்து இந்த படம் எப்படி போகுது, எவ்வளோ வசூல் குவிக்குது, இதையெல்லாம் தாண்டி ஒரு திரைக்கலைஞனாக, அதே போல் ஒரு தமிழ் கலைஞனாக தன்னுடைய இன உணர்வை மதிக்கிற அல்லது தன்னுடைய இன உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு கலைஞனாக வந்து அவர் பின்னாளில் பெருமையோடு நினச்சி பார்த்துக்கலாம். நான் ஒரு இருபத்தஞ்சாவது படத்தை தப்பான படமாக பண்ணல, நான் சரியாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சி பார்த்துக்கலாம். படத்தில் டெக்னிக்கலாக வந்து ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப பாராட்டினா, ஒன்று வந்து ஒளிப்பதிவு, இன்னொன்று Vijay ஆண்டனியோட இசை. ஒளிப்பதிவு வந்து அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சமூகம் எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுவும் அறுபதுகளில் மயிலாடுதுறை அந்த கடை, அந்த அந்த தெரு, அதை வந்து அவங்க அவங்க எடுத்திருந்த விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த தி புத்தன் டீ கடை, அந்த ரேடியோவில் அந்த செய்தி, அந்த பின்னணியில் வந்து மக்களுடைய அந்த நடவடிக்கைகள், இதெல்லாம் வந்து அப்படியே அந்த காலத்தையே கூட்டு போன மாதிரி இருந்தது. அப்படியே படிப்படியாக மாறி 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 இன்றைய காலகட்டத்துக்கு வரும்போது இந்த படத்தினுடைய தன்மை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கேமரா வந்து அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதே போல் இசை, தானே இசையமைப்பாளர், தானே தயாரிப்பாளர், தானே ஹீரோங்கிறதுக்காக அவர் படம் முழுக்க பாட்டையோ அல்லது அதிரடி மியூசிக்கை போடாமல் இந்த காட்சி என்ன கேட்குதோ அதற்கான இசையை வந்து கொடுத்துருந்தார். அதுவும் வந்து வெகுவாக ரசிக்க வச்சுது. Vijay ஆண்டனிங்கிற மியூசிக் டைரக்டர் வந்து எந்தளவு அந்த காட்சிக்கேற்ற இசையை தர்றதில் வந்து பக்குவம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இந்த படத்தை ஒரு உதாரணமாக சொல்லலாம்.